வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தனியாக செயல்படும் அணியினருக்கு அதிமுக தன்னுடைய சின்னத்தை தராது என்று ஒரு செய்தி நேற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் அதிமுகவுக்கு தனியாக சின்னம் இருக்கிறது. அவர்கள் அந்த சின்னத்தில் யார் போட்டியிட வேண்டும் என்பதை அவர்கள்தான் தீர்மானிப்பார்கள். தனியாக செயல்படும் அணியினர் தேர்தல் களத்துக்கு ஏற்ப அவர்கள் செயல்பட்டு கொள்ள வேண்டும் என்பது ஒரு செய்தியாகவும் சொல்லப்பட்டுள்ளது. மூத்த அரசியல்வாதிகள் பேசுவதை கேட்கும்போது அவர்கள் தங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருப்பதாக தான் சொல்லிக் கொள்கிறார்கள். இன்னொரு பெரிய கட்சியினோடு போய் சேர்ந்து கொள்ளலாம் என்பதை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த கட்சி கூட்டணிக்கு அழைப்பு விடுக்குமா என்பது போக போகத்தான் தெரியும். அது வெறும் சொல்லாகத்தான் பார்க்கப்படும். கூட்டணி வாய்ப்புகள் அமையுமா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம். எப்படியும் செப்டம்பர் மாதத்தில் அவர்கள் தங்களுடைய பலத்தை சிறிது காண்பிப்பார்கள் என்றுதான் தனி அணியாக செயல்படுபவர்களுக்கு அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து அதுதான். தனி கட்சி தொடங்கக்கூடிய எண்ணம் அவர்களுக்கு இல்லை என்பது தெரிகிறது. தனி கட்சி தொடங்குவது ஒரு அசாதாரணமான நிலையை நோக்கி நகர்த்திவிடும் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் தனியாக செயல்படும் அணியினர் எப்படியும் தனி கட்சி ஒன்றும் தொடங்கப் போவது இல்லை. இருக்கிற அரசியல் களத்துக்குள் இருக்கிற பயணத்தை காப்பாற்றிக் கொள்ளத்தான் முயற்சி செய்வார்கள். ஏற்கனவே சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு பரிசோதனை முயற்சி நிகழ்த்தி பார்த்தது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுபோன்ற ஒரு பரிசோதனை முயற்சி இல்லாமல் தேசிய கட்சியினுடைய சின்னத்தில் நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தேசிய கட்சியினுடைய சின்னம் அவர்களுக்கு சாதகமான சூழலை தருமா என்பது களம் எப்படி அமையப் போகிறது என்பதை பொறுத்துதான் உறுதியாக சொல்ல இயலும். அரசியல் எப்பொழுதும் வித்தியாசமான சூழல்களை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அம்சம். மூத்த அரசியல்வாதி அதை புரிந்து வைத்திருப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு ஆப்ஷன் உருவாக்குவதற்காக அவர் சொல்லக்கூடிய விஷயம் இன்னொரு கட்சியினோடு போய் கூட்டணியை உருவாக்கி கொள்வோம் என்று சொல்வது.
பார்க்கலாம் செப்டம்பர் மாதத்தில் என்ன நிகழ்கிறது. வாழ்த்துக்கள்.